சைவத்தமிழ் மன்றம் நடாத்திய பட்டமளிப்பு விழா இன்று ஞாயிற்றுக்கிழமை 23/2/2025 மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. சைவத்தமிழ் மன்ற தலைவர் சைவ புலவர் சைவ பண்டிதர் பேராசிரியர் தீனா சதானந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ மூனா கூனா சச்சிதானந்த மூர்த்தி குருக்கள் முன்னிலை வகிக்க, கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீடாதிபதி கலாநிதி வானா குணபாலசிங்கம் மற்றும் இந்து குருமார் அமைப்பின் தலைவரும் சிவாகம ஞான பாலு சிவஸ்ரீ சானா குமாரசாமி குருக்கள் நினைவு அறக்கட்டளை ஸ்தாபகர் சிவாகம கலாநிதி சிவஸ்ரீ கூனா வையண்ணா கானா வைத்தீஸ்வர குருக்கள் ஆகியோர் முன்னிலை அதிதிகளாகவும், கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் கூனா ரவிச்சந்திரன், கல்லடி விவேகானந்தா மகளிர் கல்லூரி அதிபர் திருமதி நவகீதா தர்மசீலன், மட்டக்களப்பு தமிழ்ச்சங்க தலைவர் சைவ புரவலர் விநாயகமூர்த்தி ரஞ்சிதமூர்த்தி, மட்டக்களப்பு மாவட்ட இந்து கலாச்சார உத்தியோகஸ்தர் கீனா குணநாயகம் மற்றும் அம்பாறை மாவட்ட இந்து கலாச்சார உத்தியோகஸ்தர் கூனா ஜெயராஜி ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். நிகழ்வு ஆரம்பமாக முன்னர் பிள்ளையாரடி பிள்ளையார் ஆலயத்திலிருந்து இளம் சைவ புலவர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். இதன்போது திருமுறை விண்ணப்பமும் நந்தி கொடியேற்றலும் இளஞ்சைவ மற்றும் சைவ பண்டிதர்களுக்கான பட்டமளிப்பும் சத்திய பிரமாணம் ஆகியவையும் முக்கிய நிகழ்வுகளாக அரங்கேறின. இந்நிலையில் அதிதிகள் மற்றும் நிகழ்த்துகை செய்தவர்கள் விழாக்குழுவால் நினைவு சின்னம் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் சைவ புலவர் சாமித்தம்பி தில்லைநாதன் எட்டு பேருக்கு இளம் சைவ புலவர் பட்டம் வழங்கி கௌரவப்படுத்தினார். இந்நிகழ்வில் சைவ புலவர் சாமித்தம்பி தில்லைநாதன், சைவ புலவர்கள் மற்றும் இளம் சைவ புலவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
காய்வது காமனையே, அற்றமறைப்பதும் உன் பணியே.
அமரர்கள் செய்வதும் உன் பணியே. பெற்று முகர்ந்தது கந்தனையே பிரம்மபுரத்தையுகன்.
காட்டக்கொடி.
பீடாதிபதி, கலை கலாசார பீடம், கிழக்கு பல்கலைக்கழகம், கலாநிதி வ. குணபாலசிங்கம் ஐயா அவர்களையும்.
இறைவனுடைய திரு நந்தி எம்பெருமானுடைய திருமேனி அறத்தை கூறுகின்றது. அறத்தின் மேலேதான் இறைவன் இருக்கின்றார். அறமின்றி இறைவனில்லை, சைவமின்றி தமிழில்லை.
சைவத்தையும் தமிழையும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு சைவமும் தமிழும் சேர்ந்தபடியான ஒரு பட்டத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு சைவ பண்டிதர் பட்டமளிப்பை பட்டம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்தோம். இதன்படி இன்று ஐந்தாவது பட்டமளிப்பு நாளை விழாவை நாங்கள் கொண்டாடுவதில் பெரும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
உன்னதமான இடத்தினை பெற்றிருப்பது மனித இனமாகும். எல்லா உயிர்களும் ஐம்பொறிகளை பெற்றிருக்கும். ஐம்பொறிகளிலே அந்த கரணத்தை கொண்டிருக்கும் உயிரினம் மனிதனாகும். மனிதன் ஏனைய உயிரினங்களில் இருந்து தன்னை வேறுபடுத்தி இருப்பது இதன் மூலமே. மனிதனின் பகுத்தறிவு உருவானதும் அந்த கரணம் மூலம்தான். இத்தகைய அறிவின் மூலம் இவ்வுலகில் வாழ்வை உன்னத நிலையில் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பினை மனிதன் பெற்றுக் கொள்கின்றான்.
சைவத்தமிழ் மன்றத்திற்கு எனது அன்பினும் வரவேற்பும் பாராட்டையும் பகிர்ந்தேன். இப்பொழுது இன்றைய தினம் சிறப்பாக இந்த பட்டங்களை பெற வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் திருவருளும் குருவருளும் கைவரப்பெற வேண்டும். அவர்கள் மேன்மேலும் கல்வியிலும் கலையிலும் சிறப்பு பெற வேண்டும். வாழ்வில் வளம் பெற வேண்டும். வாழ்விலே அனைவருமே வாழ்விலே வளமும் நலமும் பலமும் பெற்று இன்பகரமாக வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன்.
அப்படிப்பட்ட, நான் நினைக்கின்றேன், இந்த சைவ தமிழ் மன்றத்தினுடைய ஸ்தாபகரும் அவர்தான் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் கலாநிதி தில்லைநாதன் ஐயா அவர்களை நான் கண்டிப்பாக விழித்துக் கொள்கிறேன்.